கோவையில் சிறுமிகளிடம் பாலியல் அத்துமீறல் போக்சோ வழக்கில் தலைமறைவாக இருந்த மத போதகர் இன்று கைது செய்தனர் தனிப்படை காவல்துறையினர். தென்காசி மாவட்டம் சாம்பார் வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் மத போதகர் ஜான் ஜெயராஜ், வயது முப்பத்தி ஐந்து. இவர் கோவை ஜி என் மில்ஸில் வசித்து வருகிறார். மேலும் கோவையில் போதகராகவும் கிறிஸ்து பாடல்களை பாடி பிரசங்கம் செய்து பிரபலமாகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அவரது வீட்டில் நடந்த கிறிஸ்துவ நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற இரண்டு சிறுமிகளை பாலியல் தொந்தரவு செய்ததாக ஜான் ஜெபராஜ் மீது அந்த சிறுமிகள் காந்திபுரம் மத்திய மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் ரேணுகாதேவி மற்றும் போலீசார் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பாதிரியார் ஜான் ஜெபராஜ் தலைமறைவாகிவிட்டார். அவரை பிடிக்க மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணா சுந்தர் மூன்று தனிப்படைகள் அமைத்து உத்தரவிட்டார். இதற்கு இடையே ஜான் ஜெபராஜ் முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மனு தாக்கல் செய்தார். அவரை தீவிரமாக தேடி வந்த தனிப்படையினர் மூணாறு பகுதியில் பதுங்கியிருந்த போது நேற்று கைது செய்தனர். அவரை கோவை காந்திபுரம் மத்திய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து வருகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள நீதிபதியின் வீட்டில் ஜான் ஜெபராஜ் ஆஜர்படுத்தப்பட்டு அவரை கோவை மத்திய சிறையில் அடைக்க காவல்துறையினர் ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர்.